பாடல்கள் பதினான்கு இறைப்பற்று இல்லார் கடவுள் இல்லை என அறிவிழிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர் அவர்கள் சீர்கேட்டு அருவறுப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர் நல்லது செய்வார் எவரும் இல்லை ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார் மதிநுட்பம் உள்ளோர் கடவுளை நாடுவோர் எவராவது உண்டோ என பார்க்கின்றார் எல்லோரும் நெறிப்பிரழ்ந்தனர் ஒருமைக்கு போயினர் நல்லது செய்வார் யாரும் இல்லை ஒருவர் கூட இல்லை தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை விட்டார்களோ உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கிறார்களே அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதில்லை அவர்கள் அஞ்சி நடுங்குவர் ஏனெனில் கடவுள் நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கின்றார் எளியோரின் திட்டத்தை அவர்கள் தோல்வியுறச் செய்கின்றார்கள் ஆனால் ஆண்டவர் எளியோருக்கு அடைக்கலமாயிருக்கின்றார் சியோனிலிருந்து இஸ்ரேலருக்கு மீட்பு வருவதாக ஆண்டவர் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும் போதும் யாக்கோப்பின் இனத்தார் களி கூறுவாராக இஸ்ராயல் மக்கள் அகமகிழ்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன்